வணக்கம். அவனுடன் கழிந்த சிவராத்திரி இரவு. அவன் யாருன்னு பார்க்குறீங்களா? ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி எம்பெருமான் சிவபெருமான் தான். ஸோ அவரோட தான் எங்களுடைய சிவராத்திரி இரவு வந்து நாங்கள் கண்முழிச்சு கோயிலில் இருந்தோம். புழலில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் கோவில். அந்த கோவிலில் நாங்கள் வருஷம் வருஷம் போவோம். ஆனால் வந்து என்றைக்குமே கண் முழிச்சு இருந்ததில்லை. போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். பட் இந்த வருஷம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு போன வருஷத்துல இருந்தே இருந்தது. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் அமையுமான்னு நான் எதிர்பார்க்கல. பட் அமைஞ்சிருந்தது. அது கடவுளோட சித்தம். ஸோ அவரோட தான் இருந்தோம். இன்றைக்கி நைட்டு நிறைய கூட்டம், நிறைய பேர் கண் முழிச்சாங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கோயிலில் இருக்காங்க. ஸோ குட்டியை தூங்க வச்சோம். எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் அவர் கூட சேர்ந்து அவரை தூங்க வைக்கிறதுக்காக இருந்தார். மற்றபடி நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக இருந்தோம். ஒரு மனநிறைவான சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். சிவனோட சிவன் பாடல்களை கேட்டுட்டு அந்த பூஜை புனஸ்காரங்களை பார்த்துட்டு எல்லாமே எல்இடி டிவியில் வந்து நம்ம ஒரே உள்ளே போய் சாமியை பார்க்க முடியாது இல்லையா? ஸோ எல்இடி டிவியில் எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க, உள்ளே என்ன பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம சிவாய சிவாய நமன்னெல்லாம் எழுதுறதுக்கு பேப்பர் பென்னெல்லாம் கொடுக்குறாங்க. உட்காந்து எழுதிட்டு இருக்கலாம் எங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக. அதே போல் நிறைய சாப்பிட்றதுக்காக கொடுத்துட்ருக்காங்க. சுக்கு காஃபி, பால், டீ, அப்புறம் பிஸ்கெட்ஸ் இப்படிலாம் சாப்பிட்றதுக்காக கொடுத்துட்ருக்காங்க. மக்களை வந்து ரொம்பவே வந்து சிவத்தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே அருமையாக போச்சு. வெளியில் கடைகள் கூட இருக்குது, நமக்கு வேண்டியதை போய் வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். என் பொண்ணு ஐஸ்கிரீம் கேட்டதால் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். கடைசியாக அஞ்சு மணி வரைக்குமே, அஞ்சு மணிக்கு அபிஷேகம் நடக்கும்போது அதை அந்த எல்இடி ஸ்க்ரீனில் பார்த்துட்டு தான் நாங்கள் கோயிலை விட்டு கிளம்பினோம். ஸோ மிக மிக ம மனசுக்கு ஒரு நிறைவான சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். நிறைய மக்கள் கண்முழிச்சிருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் அந்த கோயிலில் அவர் கூட கண்முழிச்சு இருந்தோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தந்தது. ஸோ இது இதுதான் அவருக்கு கடைசியாக வந்து விடிய காலையில் அஞ்சு மணிக்கு நடந்த பூஜை எல்இடி ஸ்க்ரீனில் உங்களுக்காகவும். நன்றி.